வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஆமாம், இப்போ எங்கே வந்திருக்கேன்னா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கேன். ஒரு ரஜினி சோம் வந்திருக்காரு. அவர் திண்டுக்கல்லேருந்து வராரு. ஒரு ப்ரோக்ராம் விஷயமா வராரு. அவர்கிட்ட அதை பற்றி பேசணும், ஒருத்தர் போய் பார்க்கணும். அது இல்லாமல் பெரிய மேட்டில் வந்து லெதர் லெதர் ஜாக்கெட்டு, லெதர் ஷூலாம் தைக்கிறாங்க இல்லையா? நிறைய பேருக்கு அந்த பெரிய மேட்டில் வந்து எந்த கடையில் போகிறது, எப்படி வாங்குறது நிறைய பேர் கன்ஃபியூஸாக இருக்கும். இப்போ நான் போகிறேன் பாருங்கள், அந்த கடையும் காமிக்கிறேன். அந்த லெதர் எங்கே நல்லாயிருக்கும், எப்படி தைக்கலாம், அங்கே எத்தனை நாள் ஃபீல்டு இருக்கா சொல்லிட்டு ஒருத்தர் நல்லா பழக்கமாக இருக்கார். அங்கே போய் நான் வீடியோ போடுறேன் பாருங்கள், ஓகேங்களா? ஆக்சுவலி லெதர் சம்மந்தப்பட்டது எல்லாமே பெரிய மேட்டில் கிடைக்கும். பெரிய மேட்டில் எங்கே போய் தேடுறது, ஏது தேடுறது தெரியாது. நம்ம ரஜினி சோம் வந்திருக்காரு, அவர் கூட நாங்கள் தான் போகிறேன். வாங்க போகலாம். ஓகே, எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. வந்தப்புறம் அங்கே போனோம். அந்த லெதர் பார்த்துட்டு அங்கேருந்து வந்து ஒரு ப்ரோக்ராம் ஒருத்தர் போய் பேசிட்டு அங்கேருந்து சுரேஷ் விக் ஷாப் இருக்குது, அங்கே ஒன்று போனோம். ஈவினிங் எனக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்திருக்கு, இப்போ தான் வந்துச்சு எனக்கு. ஈவினிங் ப்ரோக்ராம் வந்து சேலையூர், தாம்பரம் சேலையூரில் ஒரு சேலையூர் சேகர் யூடியூப்பில் போட வருவார் பாருங்க. அவர் நம்மளுக்கு ப்ரோக்ராம் கொடுத்துருக்காரு. நம்ம வடிவேல் சேகர் வாங்கி கொடுத்தாரு அந்த ப்ரோக்ராமை. இன்றைக்கி சாயங்காலம் அவர் சிக்ஸ் ஓ கிளாக் அங்கே இருக்கணும். T R song T R song T R sir mimicry பண்ண சொல்லிக்கிறாங்க. எல்லாரையும் நான் வீடியோ எடுக்கிறேன், ஆனால் என்ன வீடியோ எடுக்கிறது ஆள் இல்லை. அவங்க யாருன்னா கொடுக்கணும் ஃபோன், எடுப்பா எடுப்பானா எடுப்பாங்க, இப்படி ஆட்டி ஈட்டி ஆட்டி ஈட்டி எடுப்பாங்க. சரி, இவரை பார்த்துட்டு இவர் விட்டுட்டு சாயங்காலம் ப்ரோக்ராம் கண்டிப்பாக போய் ஆகணுன்ட்டாங்க, வந்தே ஆகணுன்ட்டாங்க அவங்க. சரி பார்க்கலாம்.